நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். கிறிஸ்துமஸ் நான்காவது நாளாக இந்த நாளிலே ரட்சிப்பு வருகிறது, இரட்சகராய் வருகிறார் என்கிற தலைப்பிலே நாம் தியானிக்க இருக்கின்றோம். ரட்சிப்பு வருகிறது என்றால் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறப்பதற்கும் பல நூறு வருடங்களுக்கு முன்னதாக இதோ ரட்சிப்பு வருகிறது என்று சொல்லி தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். அதே மாதிரி ரட்சிக்கிறவர் வருகிறார் என்றும் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். அது நிமித்தமாக மக்கள் அந்த ரட்சிப்புக்காகவும் இரட்சகருக்காகவும் காத்திருந்தார்கள். இதை குறித்து நாம் இந்த நாளிலே தியானிக்க இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கும் ஆயிரம் வருடங்கள் முன்பதாக வாழ்ந்தவர்தான் ஏசாயா தீர்க்கதரிசி. அவர் நன்றாக ஜெபிக்கிறவர், ஆராதனைகளிலே கலந்து கொள்ளுகிறவர், பக்திக்குரிய மனிதனாய் வாழ்ந்தவர், கற்பனையின்படி வாழ்ந்தவர், தேவ தரிசனங்களை கண்டவர், தேவாலய மகிமையை கண்டவர், ஜனங்களின் பாவத்தை கண்டு மனம் நொந்து வேண்டுதல் செய்தவர், மக்களின் மன இருளை கண்டு அங்கலாய்த்தவர். அப்படிப்பட்ட ஏசாயாவுக்கு தேவன் சில வாக்குகளை அருளினார், சில வாக்குறுதிகளை கொடுத்தார். பிற்காலத்திலே நடக்க போகிறவைகள் குறித்த வாக்குறுதிகளை தேவன் அவருக்கு கொடுத்தார். நீதி வருகிறது, ரட்சிப்பு வருகிறது என்ற வாக்குகளை அவர் தேவனிடமிருந்து பெற்று தன்னுடைய தீர்க்க தரிசன புத்தகமாகிய ஏசாயா புத்தகத்திலே அவர் எழுதி வைத்திருக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, என் நீதியை சமீ சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாய் இருப்பதில்லை, என் ரட்சிப்பு தாமதிப்பதும் இல்லை, நான் சீயோனில் ரட்சிப்பையும் இஸ்ராயேலுக்கு என் மகிமையும் கட்டளையிடுவேன் என்று அவர் தீர்க்க தரிசனம் உரைத்தார். ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் நியாயத்தை கை கொண்டு நீதியை செய்யுங்கள், என் ரட்சிப்பு வரவும் என் நீதி வெளிப்படவும் சமீபமாயிருக்கிறது என்று அவர் தீர்க்க தரிசனம் உரைத்தார். ஆகையினால் இஸ்ராயேலுக்கு அதை தீர்க்க தரிசனமாக அவர் அறிவித்தார். இந்த செய்தியை இஸ்ராயேல் மக்களுக்கு அவர் ஒரு தீர்க்க தரிசனமாக சொன்னார். ஏசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நீங்கள் சீயோன் குமாரத்தியை நோக்கி, இதோ உன் இரட்சிப்பு வருகிறது, இதோ அவர் அருளும் பலன் அவரோடும் அவர் செய்யும் பிரதிபலன் அவர் முன்பாகவும் வருகிறது என்று சொல்லுங்கள் என்று கர்த்தர் பூமியின் கடையாந்தரம் வரைக்கும் கூறுகிறார். இஸ்ராயேல் ஜனங்களுக்கு மட்டுமல்ல, பூமியின் கடையாந்தரத்திலே குடியிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் ரட்சிப்பு வருகிறது, இரட்சகர் வருகிறார் என்று சொல்லி அவர் தீர்க்க தரிசனமாய் உரைத்தார். ரட்சிப்பு என்றால் விடுதலை என்று பொருள். பாவ கட்டுகளிலே அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களையும், பிசாசின் கட்டிலே அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களையும், வியாதிகளும் பலவீனங்களும் தரித்திரங்களினாலும் அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களையும், மனிதர்களினாலே அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களை மீட்பதற்காக ஒருவர் வரப்போகிறார். அந்த மீட்பு வரப்போகிறது என்பதாகும். ஏசாயா பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்தி கண்டித்து பேசினார் என்றும் நாம் பார்க்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாதே, எக்காலத்தை போல் உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்துக்கு அவர்கள் மீறுதலையும் யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் தெரிவி என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். ஜனங்கள் அடிமைப்பட்டு கிடப்பதற்கு காரணமே பாவமாய் இருக்கிறது. ஆகையினாலே தேவனுக்கு கீழ்ப்படியாத அந்த பாவத்தை ஏசாயா தீர்க்கதரிசி கண்டித்து உணர்த்துகிறார். இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து மக்கள் தாங்களாகவே விடுதலை அடைய முடியாது. ஆகையினாலே உங்களை மீட்பதற்காக ஒரு இரட்சகர் வர வேண்டும். அது அந்த இரட்சகரால் தான் உங்களை மீட்க முடியும் என்று ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களை அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, அதற்காக நீ சத்தமிடு கூப்பிடு சத்தமிட்டு கூப்பிட வேண்டும். இவ்விதமாய் ஆண்டவர் ரட்சிக்கிறவராக தான் இருக்கிறார். அவருடைய ரட்சிப்பு சமீபமாக தான் இருக்கிறது. ஆனால் உங்கள் பாவங்களும் அக்கிரமங்களும் தான் உங்களை ரட்சிக்க முடியாதபடிக்கு, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்ய முடியாதபடிக்கு இருக்கு. ஆகையினால நீங்க உங்க பாவங்களையும் அறிக்கையிட்டு இரட்சகராகி அவரை நோக்கி, பரலோக தேவனை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஒன்றிலே அவர் சொல்லுகிறார், சீயோன் நிமித்தமும் எருசலேம் நிமித்தமும் நான் மௌனமாயிராமலும் அதன் நீதி பிரகாசத்தை போலவும் அதன் ரட்சிப்பு எரிகிற தீவட்டியை போலவும் வெளிப்படும் மட்டும் அமராமலும் இருப்பேன். அது வெளிப்படுவது வரையிலும் நான் சத்தமிட்டு கூப்பிடுவேன் என்று அவர் சொல்லுகிறார். இந்த காலத்தில் தான் ரட்சிப்பை கொண்டு வருகிறவர் குறித்து தரிசனம் பெற்று ஏசாயா தீர்க்கதரிசி பிரசங்கிக்கிறார். இப்படி ரட்சிப்பு வருகிறது வருகிறது என்று சொன்னவர் இப்பொழுது இந்த ரட்சிப்பை கொண்டு வருகிற இரட்சகர் குறித்த சில குறிப்புகளை கூறுகிறார். அந்த இரட்சகர் எப்படிப்பட்டவர் என்று அவர் சொல்லுகிறார். ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல, ஏசாயா ஏழு பதினாலுல, ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பேரிடுவாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிற்பாடு சில காலம் தாண்டி ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் அந்த இரட்சகர், அன்று குழந்தையாக பிறந்தவர், அந்த இரட்சகர் அவரை குறித்த மரணத்தை குறித்து குறிப்பிடுகிறார். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே அவர் குறிப்பிடுகிறார். எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்து இல்லாதிருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் முழுவதும் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஏழு பதினாலுல இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி சொல்லியிருக்கு. ஏசாயா ஒன்பதாம் அதிகாரத்திலே அந்த குழந்தையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும் துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும் சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எண்ணப்படுவார்கள். இப்படி இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து அவர் ஊழியம் செய்வார். அவருக்கு பின்னால் அவருடைய சீஷர்கள் இவ்விதமான சுவிசேஷ பணியை எடுத்துக்கொண்டு செல்லுவார்கள். இவ்விதமாய் அடிமைப்பட்டு கிடக்கிற ஜனங்களை எல்லாம் மீட்கும்படியாக அவர்கள் பிரசங்கிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக ஏசாயா அறுபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் ஏசாயா சொன்ன பிரகாரம் லூக்கா நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து இதே வாக்கியத்தை எடுத்து அவர் சொல்லுகிறார். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் என்று சொல்லி, நான் எதற்காக இந்த பூமியிலே வந்தேன் என்று சொல்லி அவர் மனம் திரும்புங்கள், பரலோகராட்சியம் சமீபித்திருக்கிறது என்று சொல்லி பிரசங்கித்து ஜனங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து அவங்களுடைய வியாதிகளை குணமாக்கி அவங்களுடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு ரட்சிக்கிறவராய் இருந்தார். அது மட்டுமல்ல, தன்னை பலியாக அவர் கொடுத்து அவர் இந்த பூமியில எல்லா மனிதருக்கும் மீட்பை உண்டு பண்ணினார், ரட்சிப்பை உண்டு பண்ணினார். அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுகிறார்கள். இதை குறித்து ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே இப்படி சொல்லுகிறார். ஏசாயா இருபத்தி ஆறு எட்டு, அவர் மரணத்தை ஜெயமாக விளங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலுமிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். அக்காலத்தில் இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும். அவ்விதமாக சொல்லப்பட்டது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனாலே ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள், மீட்கப்பட்டார்கள் என்று சபையாக எழும்பி இருக்கிறது. இதை குறித்து அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்துல சொல்லுகிற பேதுரு சொல்லுகிற ஒரு அழகான ஒரு வார்த்தையை நாம் வாசிப்போம். அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று பேதுரு அழுத்தமாக சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய மக்களே, ரட்சிப்பு வருகிறது, இரட்சகர் வருகிறார் என்று ஏசாயா அன்று தீர்க்கதரிசி அன்று சத்தமிட்டு அவர் கூப்பிட்டது மட்டுமல்ல, ஜனங்களுக்கு பிரசங்கித்தது மட்டுமல்ல, அவர் புத்தகத்தில் எழுதி வைக்கவும் செய்தார். அந்த காரியம் இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் அது நடந்தது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்து மக்களுக்கு இரட்சகராக அவர் வெளிப்பட்டார். அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படுகிறார்கள், சபையாக எழும்புகிறார்கள். சபையாக எழும்பி தேவனுடைய மக்களாக, தேவனுடைய ஜனமாக இந்த பூமியிலே மலர்கிறார்கள். அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் மக்களாய் எழும்புகிறார்கள். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய ரட்சிப்பு ஆண்டவரே வருகிறது, இரட்சகர் வருகிறார் என்று சொல்லி ஆண்டவரே பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி ஆண்டவரை எழுதி வைத்த அந்த எழுதுகோள்கள் எல்லாம் பொய்யானவைகள் அல்ல, உண்மையானவைகளாகவே இருந்தது. அதே போல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் நீர் அனுப்பி எங்கள் பாவங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தந்து எங்கள் அக்கிரமங்களை எல்லாம் எங்களை விட்டு விலக்கி எங்களை உம்முடைய ஜனமாக நீர் சேர்த்து கொண்டு உம்முடைய கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைக்குள்ளே எங்களை வைத்து எங்களை ஆசீர்வதிக்கிறீர். எங்களுக்கு நல்ல புத்தியை தருகிறீர். எங்களை ஆசீர்வதித்து நீதியின் பாதையிலே நடத்துகிறீர். நாங்கள் ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்துக்கு நேராக, உம்முடைய பரலோக ராஜ்யத்துக்கு நேராய் நாங்கள் நடந்து வரும்படியாய் எங்களுக்கு அன்றாடம் நீர் போதிக்கிறீர். உமக்கே ஸ்தோத்திரம். எங்கள் மூலமாய் அநேகர் ரட்சிக்கப்படத்தக்கதாக நாங்களும் இந்த காரியங்களை செய்யும்படியாக கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். God bless you.